சகோதரனை ஜனாசாவை அடக்குவதற்கு வந்திருக்கின்றோம். இந்த செய்தி நம்முடைய உள்ளத்தில் ஒவ்வொருடைய உள்ளங்களையும் ஒரு விஷயத்தை சொல்கின்றது. இந்த மக்பரா நம்மளை நாமளும் வந்து அடையக்கூடிய இடமா இருக்கின்றது. இந்த மக்பராக்கு வருவதற்கு முன் நம்முடைய வாழ்க்கையை நாம் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் விரும்புகிற வாழ்க்கையும் அதேதான். இந்த மறுவுடைய வாழ்க்கைங்கிறது நாம் இந்த உலகத்திலே எப்படி வாழ்கின்றோமோ அதை வைத்து தான் தீர்மானிக்கக்கூடியது. அத்துன்யா மஸ்ரஅத்துல் லில் ஆஹிரா. துன்யாங்கிறது மறுமையை தன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியது. இந்த கபருடைய வாழ்க்கை ஒரு மனிதனுக்கு எப்படி அமைகின்றதோ அதை போலதான் மறுமையிலே அவனுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். மறுமை வாழ்க்கை ஒரு மனிதனுக்கு சிறப்பாக அமைய வேண்டும் என்றால் இந்த கபருடைய வாழ்க்கை ஒரு மனிதனுக்கு எந்த அளவுக்கு சிறப்பாக அவனுடைய கேள்விகளுக்கு கேட்கப்படும் போது எந்த அளவுக்கு அவன் மறுமொழி கொடுக்கின்றானோ அந்த அளவுக்குத்தான் அவனுடைய மறுமையுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். ஆகவே அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, ஒரு மனிதன் பிறக்கும் போதே அவன் எப்படி வாழ்வான் என்கிற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். இந்த உலகத்திலே வாழும் போது மனிதன் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழலாம். அவன் மரணிக்கிற தருவாயிலே கலிமாவுடன் மரணிக்கவில்லை என்றால் அவன் இந்த உலகத்திலே நஷ்டவாளி, மறு உலகத்திலே நஷ்டவாளியாக ஆக்கப்படுவான். ஆகவே அன்பான சகோதரர்களே, நாம் இந்த மறுமை வாழ்வுக்காக வேண்டி நம்முடைய வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மரணம், இந்த மௌத்து, நம்முடைய சகோதரனுடைய மௌத்து நமக்கு ஒரு பாடமாக தருகின்றது. நாம் மௌத்தை நாம் உங்களுக்கு பாடமாக்கி தந்திருக்கின்றோம். ஆகவே அன்பான சகோதரர்களே, இந்த மரணிக்கின்ற இந்த சகோதரனுக்காக வேண்டி நாம் என்ன செய்ய வேண்டும்? அதிகமாக துஆக்கள் செய்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் மரணித்தால் மூணு விடயங்கள் அவனை வந்து சேரும். இதா மாத இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் இன்கத்தஅ இல்லா பிசலாசா, வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, தனக்காக வேண்டி பிரார்த்திக்கக்கூடிய பிள்ளைகள். யாரெல்லாம் அந்த பிள்ளைகள் சாலிஹான பிள்ளைகளா இருக்கின்றார்களோ அந்த பிள்ளைகள் அனைவர்களும் அந்த தாய் தந்தையருக்காக வேண்டி எல்லோரும் மரணிக்கக்கூடியவர்கள். நம்முடைய பிள்ளைகளை துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளாக நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் நாம் மரணித்தாலும் அவர்கள் செய்கிற துஆக்கள், அவர்கள் நம்மளை நினைத்து ஓதுகின்ற குர்ஆன்கள் நம்முடைய கபருக்கு வந்து சேரும். ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்கள் சகோதரர்களே, நாம் இந்த ஜனாசாக்கு வந்திருக்கின்றோம். நம்முடைய சகோதரனுடைய ஜனாசாக்கு வந்திருக்கின்றோம். இந்த சகோதரனுடைய ஜனாசா நமக்கு பாடமாக அமைய வேண்டும். மனிதன் என்கிறவன் தவறு செய்யக்கூடியவன், அதிகமாக தவறு செய்யக்கூடியவன். அதிலே சிறந்த மனிதன் யார்?
தௌபா செய்யக்கூடிய மனிதன், பாவங்களை விட்டும் மீளக்கூடிய மனிதன். ஆகவே அன்பான சகோதரர்களே, நாம் எவ்வளவுதான் பாவங்கள் செய்தாலும் அதிகமாக இஸ்திக்பார் செய்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலே எந்த டைமிலே நமக்கு மௌத் வரும் என்று யாருக்குமே தெரியாது. நாம் இப்போது பேசிக் கொண்டிருக்கின்றோம், ஒரு ஆள் பேசும்போது எல்லோரும் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் மௌத் எந்த நேரத்திலே நமக்கு எந்த செகண்டிலே நமக்கு வந்து சேரும் என்று யாருக்குமே தெரியாது. நாம் அடுத்த காலடி வைக்கும் போது நமக்கு மௌத்துடைய உத்தரவாதம் யாருக்குமே இல்லை. ஆகவே அன்பான சகோதரர்களே, நாம் உலகத்தை வாழும்போது பல பாவங்களை, பல தவறுகளை, பல குடுக்கல் வாங்கலை செய்திருப்போம். அதுகளை விட்டு நாம் ஒரு நேரத்தில் நினைத்து வாழ வேண்டும். இந்த சகோதரனுக்கு வந்த மௌத்து போல் நமக்கும் ஒரு கால் மௌத்து வந்துருமோ? ஆகவே இந்த மௌத்திலே நம்முடைய கபருடைய வாழ்க்கை, மறுமுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதன் சிந்தித்து மறுகுல வாழ்வுக்காக வேண்டி நாம் இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் ஆயத்தம் செய்து கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஆகவே இந்த சகோதரனுக்காக வேண்டி துஆ செய்து கொள்ளுங்கள். அதே போல இந்த சகோதரனோட கொடுக்கல் வாங்கல் இருக்கின்றது, அது சம்பந்தப்பட்டவர்களோடு தொடர்பு கொண்டு, ஏனென்றால் ஒரு மனிதனுடைய கடனுடைய விஷயம் இருக்கும் போது அவருடைய எந்த அமல்களும் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆகவே கொடுக்கல் வாங்கல், கடனுடைய விஷயங்கள் இந்த சகோதரனுடைய இருந்தால் அவர் சகோதரன் இருக்கிறார்கள், கொடுக்கல் வாங்கலை உரிய முறையிலே நீங்கள் நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தாலா இவருடைய வாழ்க்கையில் கபருடைய வாழ்க்கையை சொர்க்க பூஞ்சோலையை தருவானாக.
ஆமீன்.
துஆ செய்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ்.